இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். போடா.
அப்பா எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க
போடா.
చెప్పు.
போடா. இனி நான் போலீஸ் போன் பண்ணிடுடா. போடாண்டா போயிடுறா.
சமூக நீதி பேசும் திமுக தலைவர் Stalin கண்ணுக்கு அவங்க கட்சியில நடக்கிறதே தெரியாது போல. அப்படியே அமுக்கமா கமுக்கமா இருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த சம்பவம். கேட்டரிங் பண்ணி கொடுக்க பட்டியலினத்தைச் சேர்ந்த தம்பதிக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்லி மிரட்டி இருக்காரு அமைச்சர் மூர்த்தி. பிடிஆருக்கு நெருக்கமான மதுரை மாநகர திமுக அவைத்தலைவர், மதுரை மாநகர் எல்லிஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவரு தன்னோட மனைவியோட சேர்ந்து நவஸ்ருதி கேட்டரிங் சர்வீஸ் நடத்திட்டு வராரு. இந்நிலையில மதுரை கரிமேடு பகுதியில் உள்ள சந்தனமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாநகர திமுக அவைத்தலைவரான ஒச்சுபாலு கார்த்திக் கிட்ட கேட்டரிங் செஞ்சு தர சொல்லி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவரே சமையலுக்கு தேவையான பொருட்களையும் நீங்களே வாங்கி பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை நம்பி கார்த்திக்கும் எல்லா பொருளையும் வாங்கி கேட்டரிங் பண்ணி கொடுத்திருக்காரு. கோயில் திருவிழாவுல அன்னதானம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டு திமுக அவைத்தலைவர் ஒச்சுபாலு கிட்ட பணத்தை கேட்டிருக்காரு கார்த்திக். அதுக்கு ஒச்சுபாலு சாப்பாட்டுல உப்பு இல்ல, அதனால தர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஐம்பது பேர் கூட வேலை பார்த்திருக்காங்கன்னு சொல்லி கார்த்திக் திரும்பவும் கேட்டதும் உன் சாதி என்னன்னு தெரிஞ்சிருந்தா ஆர்டரே கொடுத்திருக்க மாட்டேன்னு சொல்லி கார்த்திக்கை கொச்சைப்படுத்தி மிரட்டி இருக்காரு திமுக அமைச்சர் மூர்த்திக்கு நெருக்கமான ஒச்சுபாலு.
போலீஸ்ல போலீஸ்
அத்தனை பேர்
போய் போய் என்கிட்ட வராங்க. கோயிலுக்காரங்களை போட்டுட்டு உன்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டு கூப்பிட்டு வா. வந்தேன்னா கட்டி போட்டு
இரு இரு கார்த்தி.
உட்கார்ந்து இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். போடா.
அப்பா எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க
போடா.
చెప్పు.
போடா. இனி நான் போலீஸ்க்கு போன் பண்ணிடுடா. போடாண்டா போயிடுறா.
பதில் சொல்ல முடியாது.
போடா போடா போய் போடா.
இதனால மனவேதனை அடைஞ்சு ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க போன கார்த்திக் கிட்ட கேஸ்லாம் எடுக்க முடியாது, ஒச்சுபாலு பெரிய கொலை கேஸ்காரன், அவன் மேல ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்கு, உன்னை கொன்னுடுவாங்க போயிடுன்னு போலீஸ்காரங்களே சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறமா கார்த்திக்கும் அவரோட மனைவியும் மன உளைச்சல் அதிகமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல திமுக ஒச்சுபாலு கிட்ட இருந்து பாக்கி தொகையான ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாயை உடனடியா வாங்கி கொடுக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் மனுவும் கொடுத்திருக்காங்க.
என் பேர் வந்து கார்த்திகனே. நான் எல்லிஸ் நகரில் நவசுருதி கேட்ரிங் சர்வீஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய மனைவி. நாங்கள் எங்களுக்கு வந்து கரிமேட்டில் பொச்சு பாலுன்றவர் அவை டிஎம்கேல அவைத்தலைவராக இருக்கார். அவர் வீட்டு பக்கத்தில் இருக்க சந்தனமாரியம்மன் கோயிலுக்கு பத்தாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் எங்களை கூப்பிட்டு கொடுத்தாங்க. காண்டுட்டு நாங்கள் போய் சிறப்பாக செஞ்சு கொடுத்தோம். சமையல், காய்கறி இறக்கி, பாத்திரம் இறக்கி, தண்ணி can, mineral water can இறக்கி, ஐம்பத்தஞ்சு பேர் சப்ளைக்கு எல் பரிமாறி இலை எடுத்து எல்லா வேலையும் பார்த்து ரோட்டை கூட்டி குப்பை அள்ளி கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தோம். கடைசி நேரத்தில் போய் சம்பளம் கேட்டால் எனக்கு சம்பளம்னா முழு மொத்த அமௌண்ட் இருக்குது, அதில் ஒரு ஒரு லட்ச ரூபா எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
மிச்சம் ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ரூபாய் எனக்கு இன்னும் பணம் தரணும். பதிமூணாம் தேதி காலையில் பத்து மணிக்கு அன்னதானம் போட்டிருக்கேன். பன்னெண்டாம் தேதி காலையிலேருந்து வேலை பார்த்துருக்காங்க நம்ம வேலையாளுங்க. இப்போ வரைக்கும் தேதி என்னாச்சு? மூணு நாளாக நாயா போய் அந்த காசுக்கு அலையிறேன். என்கிட்ட வந்து நேராக நின்று வாயா தம்பி என்னையான்னு கூட பேச மாட்டேன்றாங்க. என்னை ரோட்டில் பார்த்த உடனே அசிங்கமான வார்த்தை, தகாத வார்த்தை. என் மனைவியவும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இறந்து ஆவியாக இருக்காங்க, அவங்கள தகாத வார்த்தையில் திட்டுறாங்க. என் மனைவியை திட்டுறாங்க. கேட்டால் நீ என்ன ஜாதி பயலாம், இந்த ஜாதியிலேருந்து வந்திருக்க, எஸ்சி எஸ்சி பயல, இந்த இந்த ஜாதியிலேருந்து வந்திருக்க, உன்னை நம்பி நான் வேலை கொடுத்து உனக்கு தெரியாமல் வேலை கொடுத்துட்டேன், ஓ என் முன்னாடி நிற்காதடா போடா அப்படின்னு அவங்க கட்சி அவங்க பவரை காமிக்கிறாங்க. என்கிட்ட நாங்கள் பாமர மக்கள், நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களை நம்பி நாற்பது பேர் வேலைக்கு வந்திருக்காங்க, நாங்கள் பதில் சொல்ல முடியல. இப்போ எங்களுக்கு ஒரு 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 எங்களுக்கு அந்த சம்பளம் கொடுக்கணும். அது போய் என்னை நம்பி கொடுத்தவங்களுக்கு காய்கறி நான் வாங்கி கொடு காய்கறி பூரா பணம் கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு இந்த ஒரு முடிவு வந்து எங்களுக்கு இந்த கலெக்டரை கலெக்டர் ஐயா நம்பி வந்திருக்கோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். ஐயா போலீஸ் ஸ்டேஷனில் கரிமேடு ஸ்டேஷனில் பதினாலாம் தேதியே போய் பதினாலாம் தேதி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப என்ன சொன்னாங்க? ஆனால் வாய் மூலியமாக தான் போய் கேட்டேன், எழுத்து மூலியமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வாய் மூலியமாக தான் போனேன்.
வாயில தான் சொன்னாங்க, அட்வைஸ் பண்ணாங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டேன், நீ தெரியாதனமாக ஒரு கொலை கேஸுக்காரன்ட்ட போய் மாட்டிக்கிட்டடா, உன்னை அடிப்பாங்கடா, நீ அவன்கிட்ட காசு கேட்டு போனா அவன் பெரிய ஃப்ராடுடா, போடா தம்பி உனக்கு நல்லது சொல்கிறேன் போடா தம்பின்னு சொல்லிட்டாங்க. நான் போலீஸே இப்படி சொல்லுதே, நாம் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் இந்த மூணு நாளாக நாங்கள் முக்கி தவிச்சு இப்போ கலெக்டர் ஐயா நம்பி வந்திருக்கோம்.
அண்ணா பெரியார்னு மேடையில வசனம் பேசுற Stalin திமுக தான் ஏதோ சமூக நீதியை கண்டுபிடிச்ச மாதிரி சீன் போடுறது மட்டும் தான் போல. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.